ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்கணும்னா Kerala Lottery Guessing தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா Kerala Lottery Guessingல் பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான காருண்யா ப்ளஸ் அறநூற்றி ஒன்று குழுக்களில் ஒரு தரமான ஒரு கெஸிங்கை பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நேற்றுக்கான கெஸிங் ஆல் போர்டு வந்து பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், Kerala Lottery Guessingல் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான தனலட்சுமி முப்பது குழுக்களில் நமக்கு வந்து நேற்றைக்கான ரிசல்ட்டு முந்நூற்றி இருபத்தி ஏழு தான் ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட் எப்படி எடுத்து கொடுத்துருங்கன்னு பாருங்கள். இந்த முந்நூற்றி இருபது ரிசல்ட்டில் ஆல் போர்டு நம்ம தரமான ஒரு கெஸிங் எடுத்துருக்கோம். எப்படின்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு நம்ம ஆல் போர்டு சிங்கிள் டிஜிட் தான் கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். ஆல் போர்டு ரெண்டு வந்து நமக்கு பாஸ் ஆகிடுச்சு. நம்ம ஒரு நம்பர் தான் கொடுப்போம் எல்லாருக்கும், இரண்டு மூன்று நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் டிஜிட் கொடுத்து தரமான ஒரு கெஸிங் எடுத்து கொடுப்போம். முந்நூற்றி இருபத்தி ஏழு, அதாவது முந்நூற்றி இருபத்தி ஏழுக்கு பி போர்டில் நமக்கு வந்து ரெண்டு பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் சிங்கிள் டிஜிட்லேயும் நமக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு வந்து பாஸ் ஆகிருக்கு. சொன்ன ரெண்டு வந்து பி போர்டில் தான் வரும் அப்படிங்கிறத சொன்னேன். சொன்னபடி நமக்கு வந்து ரெண்டு பி போர்ட்லேயே பாஸ் ஆகிடுச்சு. ஏ போர்டில் ரெண்டு கொடுத்துருந்தோம், அது மட்டும் சேஞ்ச் ஆகிடுச்சு. நமக்கு பி ஆல் போர்டு நமக்கு ரெண்டு வந்து மிஸ் ஆகாது, எப்போதுமே மிஸ் ஆகாது. அதுபோல் தரமான கெஸிங் எனக்கு பார்க்கலாம். வாங்க வெளியே கொடுக்கலாம். இன்றைக்கான பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி காருண்யா ப்ளஸுக்கான அறநூற்றி ஒன்று குழுக்களில் ஒரு தரமான ஒரு கெஸிங் எடுக்கலாம். முதல்ல வந்து நம்ம ஆல் போர்டு எப்பவும் போல் பார்த்துருவோம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் டிஜிட் தான் கொடுப்போம். என்னை பொறுத்தவரையிலும் ஆல் போர்டு எப்பொழுதுமே நமக்கு மிஸ் ஆகாது. இன்றைய ஆட்டத்தில் அதே போல் நமக்கு வந்து ஒன்பது நமக்கு கட்டாயம் நிச்சயம் ஆட்டம் வந்து இருக்குது. ஒன்பது இல்லாமல் ஆட்டம் கிடையாது நண்பா. இந்த ஒன்பது மீண்டும் வந்து நமக்கு வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால கொடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒன்பது எந்த டிஜிட்டில் வருது, அதாவது சிங்கிள் டிஜிட்டில் ஏ போர்டா பி போர்டா சி போர்டா எந்த போர்டில் வருது அப்படிங்கிறதே சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டு நம்பராகவும் இருக்கும் ஒன்பது வந்து. இதே போல் வந்து ஒன்பது இம்பார்ட்டன்ட் நம்பரு ஆல் போர்டில் நான் கொடுத்துருக்கேன். இந்த ஒன்பது எந்த போர்டில் வருதுன்னு சொல்கிறேன். இன்னொரு நம்பர் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக இன்றைய ஆட்டத்தில் இருக்கும். அந்த போர்டில் எந்த இதுன்னு சொல்கிறேன். இப்போ சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு number A board, B board, C board மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு ஒன்பது மாற்று கருத்து இல்லை. ஏ போர்டில் அதே ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஹண்ட்ரட் பத்து மாற்றமே இல்லை. ஒன்பது வந்து நிச்சயம் வந்து ஏ போர்டில் தான் வரப்போகுது. இந்த ஒன்பது நமக்கு வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய ஒரு பெஸ்ட் நம்பர் பார்த்தோம்னா நமக்கு வந்து அஞ்சு. இந்த ஒன்பது வராத பட்சத்தில் நமக்கு சப்போர்ட்டாக நமக்கு வந்து ஐந்து வந்து கேரண்டியாக வரக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும்.
இன்றைய ஆட்டத்தில் ஒரு பெஸ்ட்டு நம்பராகவும் இருக்கும். இதுதான் நமக்கு ஏ போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரு. பி போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு மூன்று பி போர்டில் ஸ்ட்ராங்காக இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்கும். ஏன்னா நமக்கு முந்நூற்றி இருபத்தி ஏழு நேச ரிசல்ட்டில் ஏ போர்டில் வந்துருந்துச்சு. அந்த ஏ போர்டில் வந்த மூணு நமக்கு வந்து பி போர்டில் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். பி போர்டில் மூன்று வந்து ஸ்ட்ராங்காக இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும். அந்த மூன்று வராத வந்து சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஆறு. இதுதான் பி போர்டில் ஒரு பெஸ்ட்டு நம்பர் என்னோடய கணிப்பு. சி போர்டில் நமக்கு வந்து மீண்டும் வந்து ரெண்டு சி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்க போகுது. ஏ போர்டில் கொடுத்து ரெண்டு, நமக்கு சி போர்டில் ரெண்டு ஸ்ட்ராங்காக இறங்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ரெண்டு சி போர்டில் வரும். அந்த ரெண்டு வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நான்கு. இதுதான் பெஸ்ட்டான ஒரு கணிப்பு நம்பராக இருக்க போகுது. என்னோடய ஆட்டத்தில் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்புலேயே வந்தால் மட்டும் தாராளமாக வச்சுக்கலாம். கட்டாயப்படுறது கிடையாது நண்பா. உங்கள் கணிப்புலேயே இது போல் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. ஏ போர்டில் ஒன்பது அஞ்சு, பி போர்டில் மூணு ஆறு, சி போர்டில் ரெண்டு நாலு. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விட்ருங்க. அப்போ நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏபிசி பாக்ஸில் ஒரு பெஸ்ட்டு நம்பர் கணிப்பு. என்னை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் பார்த்தோம்னா ஐநூற்றி அறுபத்தி இரண்டு. நம்ம பாக்ஸை பொறுத்த வரையும் டிஃப்ரெண்ட்டான ஒரு மேக்கிங் நம்பர் எடுப்போம். சிங்கிள் டிஜிட்டில் என்ன கொடுத்துருக்கோமோ அப்படியே கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங்கில் இந்த மாதிரி நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சைபர் தொண்ணூற்றி சைபர் தொண்ணூற்றி ரெண்டு, அதே போல் நானூற்று எழுபத்தி இரண்டு, சைபர் சாரி அறநூற்றி முப்பத்தி இரண்டு, அதே போல் கடைசியாக பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஒரு அடப்பு நம்பர் நம்ம கெஸிங்கில் நமக்கு வந்து வருது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இதுதான் என்னோடய ஆட்டத்தில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது நண்பா. உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய பெஸ்ட் நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, சைபர் தொண்ணூற்றி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு, அறநூற்றி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பாக்ஸ் நம்பர் இதுதான். உங்கள் கணிப்பில் இது போல் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டான ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். வெற்றியோட பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.